எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெடியால் நம்ம வீட்டில் என்ன டிஃபன், நம்ம ஒரு டேஸ்டான டிஃபன் செஞ்சுருந்தோங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் போட்டிருக்கிறேனுங்க. அது என்னென்னா, கோயம்புத்தூர் அன்னபூர்ணா இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே வைக்கிற மாதிரி சும்மா மணக்க மணக்க பெருங்காயத்தூள் வாசத்தோட ஜம்முன்னு தண்ணியோட்ட ஒரு சாம்பார் வச்சனுங்க. வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இட்லிக்கு சாம்பாரை விட தோசைக்கு சாம்பார்னா ரொம்ப இஷ்டமுங்க. அதனால தான் தோசை சுட்டுட்டுங்க. தோசையில் பார்த்தீங்கன்னா இதமாக பதமாக ஒருத்தருக்கு வேணும், கருகல் முருகலாக ஒருத்தருக்கு வேணும். எங்கள் வீட்டு கடைக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா சும்மா நெய் மணக்க மணக்க அப்படியே மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தா லபக்கு லபக்குன்னு உள்ளே போகுங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு காலையில் ஜம்முன்னு அவங்களுக்கெல்லாம் டிஃபன் செஞ்சு கொடுத்து போட்டுங்க. நானும் ஒரு வாய் சாப்பிட்டனுங்க. அப்படியே வீடியோவை பார்த்துட்டு நம்ம இப்படி பேசுனது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா அதை பற்றி ஒரு கமெண்ட் போடுங்க. அதோடவே இதே மாதிரி பேசுனா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க அப்படியே லைக் பட்டனையும் ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. என்னங்க நான் சொல்கிறது நல்லா இருக்குதுங்களா? நம்மளும் கொஞ்சம் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறது. நம்மளோட புது முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம கூட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க சஞ்சு மாஸ் விலாகில். என்னங்க நான் சொல்கிறது புரியுதுங்களா? எப்பவும் சஞ்சு மாஸ் உங்கள் கூட தானுங்க.